Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Deepawali பர்ச்சேஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா த Padi Saravana store legend தாங்க. இந்த Padi Saravana store லெஜெண்டில் பார்த்தீங்கன்னா Deepawali அண்டு நவராத்திரிக்கான New வெரைட்டி Collection சாரீஸ்லாம் நிறைய வந்திருக்குங்க. ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் Saree collections தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் Silk saree collections, low பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய Saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரா Silk saree தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த பெங்களூர் Silk sarees வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து உங்களுக்கு six hundred and twenty five ருபீஸில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இதோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த Saree வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வருது. ஒரு சைடு நல்லா லென்த்தான பார்டரும் இன்னொரு சைடு வந்து ஷார்ட் பார்டரும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டு, அதாவது லைட் அண்ட் டார்க் ஷேடில் வரக்கூடிய கலரில் வந்து டெக்ஸ்டைல் பிரிண்ட் இருக்கக்கூடிய டிசைனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் என்ன கலர் வருதோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பல்லு அண்டு ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்குது. ஸோ இந்த சாரியோட மெட்டீரியல் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாகவும் இருந்துச்சு. ரொம்ப லைட் வெயிட் சாரியும் கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவு Silk saree சொல்லிட்டுன்னு ஃபைவ் டுவெண்ட்டிலேருந்து செவன் செவன்ட்டி ரேஞ்ச் வரக்கூடிய சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்திருக்க டிசைன் வந்து உங்களுக்கு வந்து ஹாரிசான்டல் லைனில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரிசான்டல் லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கலர் வந்து மிக்ஸ்டாக இருக்கக்கூடியது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாண்டல் கலர் அண்டு இன்னொரு கலர் வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அந்த Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த லைன் இருக்குது. ஸோ பார்டர் மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. பார்டர் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் தான் உங்களுக்கு வந்து பல்லு அண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. Saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அந்த டிசைன் வருது, அந்த ஸ்ட்ரைப்புடு டிசைன் இருக்குது. ஸோ இது ஒரு New பேட்டர்னாக இப்போ வந்திருக்கக்கூடிய Deepawali அரைவல் Saree. ஒரு Saree வந்து உங்களுக்காக நான் பிரித்து காமிச்சிருக்கேன். பிங்க் கலரில் அந்த ஷைனிங் மெட்டீரியல் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து பல்லு அண்டு ரன்னிங் ப்ளவுஸு அட்டாச் ஆகிருக்கக்கூடியது. அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே வருது. காமனாக எல்லா சாரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாண்டல் கலர் வந்து அது கூட இன்னொரு கலர் மிக்ஸ்ட் ஆகி வர மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸு. இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து two thousand two hundred range உள்ள ஒரு சாஃப்ட் டிஷ்யூ சாரீஸ் தான். இந்த Saree எல்லாமே பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருந்துச்சுங்க. வேறு வேறு டிசைனில் எல்லாமே வந்து பேட்டர்ன்ஸே வந்து புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
பார்டர்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் வந்து அந்த லீஃப் டெக்ஸ்டைல் பிரிண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த க்ரீன் வித் பிங்க் பார்டர் பாருங்கள், ஜரி வந்து லைட்டாக சில்வர் ஜரியில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவில் க்ரீன் கலர் பார்டரு. இந்த டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ரிச்சாக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணும்போதும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக நல்லாவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதுவுமே உங்களுக்கு வந்து டபுள் சைடு பார்டர் வருது இந்த சாரீக்கு. இதை பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா பெரிய பார்டராகவும் இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டர் இருக்கக்கூடிய saree தான். ரன்னிங் ப்ளவுஸோடு அட்டாச் ஆகிருக்கு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் saree. Next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே வித் பிங்க் பார்டரு, அதிலே பிரிண்டட் டிசைன்ஸுமே உங்களுக்கு வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு gold colour with light blue colour. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வியர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கிராண்டான லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீஸ் தாங்க. இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்டரே உங்களுக்கு வந்து அழகாக அந்த மாங்காய் பார்டர் டிசைனு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற Collection பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸு. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் உள்ள சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Silk saree மெட்டீரியலில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஏன்னா கலர் வந்து ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. சாரியுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் டச்சோட ரன்னிங் ப்ளவுஸோடு இருந்துச்சு. அந்த பார்டர் என்ன கலரில் வருதோ அதுதான் வந்து உங்களுக்கு பல்லு அண்டு ப்ளவுஸில் இருக்குது. ஸோ இந்த கலர் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. உங்களுக்கு பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து அந்த டெம்பிள் பார்டர் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர்லேயே வந்து ரெட்டப்பட்ட பார்டர்னு சொல்லுவாங்க, நடுவில் கொஞ்சம் டிசைன் வந்திருக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பார்டர்லாம் பார்க்கறதுக்கே. இது வந்து இப்போ Deepawali க்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய New Collection வெரைட்டி saree இது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு saree மெட்டீரியலில் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இது கலர்ஸுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக Silk saree, Kanchipuram silk சாரீலலாம் உங்களுக்கு என்ன கலர் வருமோ அந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரியுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின் ட்ராப் மாதிரி பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த புட்டா எம்போஸ்டு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கலருமே வந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக, அந்த ப்ளூ வித் ரெட்டு பார்ட்ரு. அதிலே பாருங்கள் இந்த எம்போஸ்டு டிசைன்லேயே உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. க்ரீனு, ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிங்க்கு கலரு, மெஜந்தா பிங்க்கு, இந்த கலர்ஸ்லலாம் வந்து டார்க் கலர்ஸில் பார்க்கும்போது அந்த எம்போஸ்டு புட்டா வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த வைர ஊசி பேட்டர்னுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலே இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு New Collection வெரைட்டி saree தாங்க. இந்த ஃபேன்சி சாரீலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுமே வச்சுருந்தாங்க. இதோட ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் உள்ள சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது.
இந்த light green with pink border பாருங்கள், பாடி ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிங்க் கலர். இந்த பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஜரி வீவிங் பண்ணிவிட்டு டாட்ஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரு, அதில் வந்து டெம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுவுமே பாடி ஃபுல்லாக எம்போஸ்டு டிசைனில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் பார்டர் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் தான், டபுள் சைடு பார்டரு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த டாட்டட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸில் இருந்தது. ஒன்று வந்து கோல்டு அண்டு சில்வர் கலரு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது டபுள் சைடு பார்டரில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் பார்டரு. இந்த பேட்டர்ன் எப்படி இருந்ததுன்னா இந்த வைர ஊசி saree பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பார்டர் மட்டும் செக்குடு பார்டர் கொடுத்துருந்தாங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த saree நிறையவே இந்த பேட்டர்ன் வந்து நிறைய பேர் விரும்பி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலே வந்து ஒரு orange colour with black border இருந்தது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றுமே வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு வந்து டெக்ஸ்டைல் பிரிண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த saree எல்லாமே வந்து இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய அரைவல் sarees தான் இது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்ச் உள்ள saree தான் இது. இந்த sarees எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நல்லா ஒரு ஷைனிங் மெட்டீரியலில் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிசைனு, டபுள் சைடு பார்டரு, ஒரு சைடு லென்த்தி பார்டரும் ஒரு சைடு ஷார்ட் பார்டரும் இருக்கக்கூடிய டிசைனில் தான் இருந்துச்சு.
இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஃபேன்சி சில்க் சாரீஸு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. சேம் பேட்டர்னாக இல்லாமல் ஒவ்வொரு சாரீக்குமே உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸு வேறு வேறையாக இருந்தது. இப்போ உங்களுக்கு அந்த ரெயின் ட்ராப்ஸ்லேயே பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்டர் வந்து ஃப்ளாரல் பிரிண்டில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சாரீக்குமே பாருங்கள், ஒரு light parrot green with blue பார்டரில் வந்து உங்களுக்கு காப்பர் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பார்டருமே வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருந்தது பாடி ஃபுல்லாக டிசைனில். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிற saree வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித்து பிங்க் பார்டருங்க. இது வந்து saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சில்வர் ஜரி வீவிங் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு saree material தாங்க. இந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய கலர்ஸும் சரி, பார்டரும் சரி, அதில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் பிரிண்ட்டுமே ஒன்று ஒன்றுமே நல்லா டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக இருந்துச்சுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது New Collection சாமுத்ரிகா பட்டு சாரீங்க. தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி இதோட ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. இந்த Saree எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் டிஷ்யூ மெட்டீரியலில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே அந்த கோல்டன் ஜரி வீவிங் பண்ணியிருக்காங்க. ஸோ சாரியுமே உங்களுக்கு வந்து ரொம்ப கிராண்ட் அண்ட் ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரியாக இருந்தது. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ரிச் கலெக்ஷனில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு கிராண்டு Saree தாங்க இது. Saree எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு வெட்டிங்க்கு கூட கண்டிப்பாக இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ ரிச்சாக இருந்தது இந்த Saree. இந்த சாரீஸ்லாம் நம்ம வேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு five to ten thousand range உள்ள Saree மாதிரி இருக்குங்க. இந்த Saree fold பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு லைட் வெயிட்டாகவும் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரின்னு சொல்லிட்டுன்னு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர் Saree தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ளூ கலர் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலர் ஜரி வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து விவிங் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆரஞ்சில் வந்து சில்வர் கலர் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஜரி வீவிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து அந்த சில்வர் ஜரி ஒர்க்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்டைல் பிரிண்ட் வந்து நடு நடுவில் அந்த ஆரஞ்சு கலரை வந்து உங்களுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. பார்டருமே வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ப்ளவுஸ் வேணும்னா சேம் கலரும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலரு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி லைட் கலர்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம அதிலே செல்ஃப் பார்ட்ரு ப்ளவுஸ் போடுறதை விட நம்ம கான்ட்ராஸ்ட் கலரில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் ஒரு க்ரீன் வித் பிங்க்கு. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பட்டு சாரியில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வராது. ரொம்பவே கிராண்டாக இருந்தது அந்த Saree பார்க்குறதுக்கு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரே கலர் உங்களுக்கு கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிங்க்கு, ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்கு கலர் செல்ஃபாக வந்து உங்களுக்கு ஜரி சில்வர் ஜரி ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இந்த brown with green colour border saree பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளாரல் டிசைன் இருந்துச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய Silk saree collections எல்லாம் இப்போ தீபாவளிக்கு நியூவாக வந்த Collection சாரீஸுங்க. பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டுக்கான Saree வெரைட்டிஸுமே இருக்குது. ஸோ அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள்.
நவராத்திரி அண்டு தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெட்டிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸை சூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா சாரீக்கு நம்ம வேஸ்ட்டாக டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்டில் ஸ்டிச் பண்ணி அதை அப்படியே பீரோக்குள்ளே வச்சு எப்பவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கிறத விட உங்களுக்கு இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நிறைய சாரீஸை நம்ம சூஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது வேறு வேறு டிஃப்ரெண்ட் Saree வேர் பண்ண ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுடிதார் Collection வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா சுடிதார் கலெக்ஷன்ஸுமே வரப்போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் சுடிதார் அண்டு சுடிதார் மெட்டீரியல்லாம் என்னென்ன ப்ரைஸில் வருது, Deepawali New கலெக்ஷனுக்கு என்ன மாதிரியான மெட்டீரியலில் ப்ரைஸோடு வருதுன்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.